கேளு கேளு, அதை விடு.
ஏய்
டேய்
இப்ப நீங்க வந்து மதுரை ரவுடியாமே நீ?
இல்ல இல்ல
யாருக்கு யாருக்கு?
எங்க
எங்க வாங்க கூமாப்பட்டிக்கு வாங்க.
ஆ, நீ சொல், நீ சொல். சரி வந்துட்டு போங்க.
ஏங்க ஸ்ரீலங்கா வாங்க, அக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவ்வளவுதான், முடிச்சு விட்டீங்க போங்க.
முடிச்சு விட்டீங்க போங்கதே.
காரங்கன்னா வந்து உரிமையா பழகுவாங்க, சரியா? இந்த வெளியாள் மாதிரி பார்க்க மாட்டாங்க, உரிமையா பழகுறாங்க, அது ஒண்ணு.
ஆ
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்ப கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிச்சு இல்லையா? கல்யாண வீட்டுக்கு வந்தோமா. இங்க நிறைய குட்டி குட்டி பசங்க இருக்காங்க பாருங்க. இவர் தான் வந்து அர்ஜுன், இவர் வந்து விவேக், இவர் வந்து சந்தோஷ்,
சந்தோஷ், அவர் பேர் பரத்.
பரத்.
பரத். ஓகே, அது பரத், சந்தோஷ், விவேக், அர்ஜுன். இவங்க எல்லாம் என்கிட்ட வந்து என்ன கேக்குறாங்கன்னா, ஸ்ரீலங்கா எப்படி இருக்கும், ஸ்ரீலங்கால வந்து ஒர்க் பண்ணலாமா அப்படிலாம் கேக்குறாங்க. அண்ட் நான் சொன்னேன், அங்க உள்ள மணி இங்க உள்ள மணி எல்லாம் டிஃபரன்ஸா இருக்கும். இப்ப இவங்களுக்கு நான் சிங்களம் சொல்லி கொடுப்போமா அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். ஆனா அவங்களுக்கு சிங்களம் பேச ரொம்ப கஷ்டமா இருக்காமா. ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ட்ரை பண்ணுவோமா இன்னைக்கு. அர்ஜுன் கிட்டையும் விவேக் கிட்டையும் சந்தோஷ் கிட்டையும் பரத் கிட்டையும் கேட்டு இன்னைக்கு எப்படி சரி அவங்களுக்கு சிங்களத்தை பழகி கொடுத்துட்டு நம்ம ஸ்ரீலங்காக்கே போறோம். ஓகேவா?
ஓகே.
சரி, பரத் வந்து என்ன படிக்கிறீங்க?
லெவல்த் படிக்கிறேன்.
லெவன்த் படிக்கிறீங்களா? நல்லா படிப்பீங்களா? நீ தானே எங்களுக்கு சாப்பாடுலாம் தந்த.
ஆ
நல்லா பரத் வந்து இன்னைக்கு வந்து எங்களுக்கு நல்லா வந்து சாப்பாடுலாம் தந்து கவனிச்சாங்க.
அஞ்சு சப்ஜெக்ட்ல ஃபெயிலுமே.
ஏய் இன்டர்வியூ படிக்கிறேன்.
சரி பரவாயில்ல, அவன் அவன் வந்து சாப்பாடுலாம் கொடுத்தான்ல. சரி, நீ என்ன என்ன படிக்கிற?
நான் லெவல்த்து என் கிளாஸ்.
நல்லா படிப்பீங்களா?
ஆ சத்திய
பொய் சொல்லாத,
படிப்பேன், ஆனா பொம்பளை பிள்ளைய பார்த்துருக்கேன்.
வாடி
மதுரைக்காரங்க பொய் சொல்ல மாட்டாங்கய்யா.
நான் நாங்க போய் சொல்ல மாட்டோம்.
படிப்பேன் அல்ல, ஆனா பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டு இருக்கான்.
நீ நல்லா இப்ப நீங்க வந்து இப்ப நீதான்
இவரு அதுக்கு மேல
ஏய்
கேளு கேளு கேளு, அதை விடு.
ரவுடி, மதுரை ரவுடி.
டேய்
இப்ப நீங்க வந்து மதுரை ரவுடியாமே நீ?
இல்ல இல்ல அப்பெல்லாம் இல்ல.
ஸ்ரீலங்கா வரணும்னு சொன்னல, ஆசையா அவனுக்கு ஸ்ரீலங்கா வர?
உள்ள கூட கத்தி வச்சிருக்காங்க.
ஏய் சார்
ஸ்ரீலங்கா கத்தியா வச்சிருக்கியோ?
ஏய் அப்பெல்லாம் இல்லை,
மதுரைக்காரங்க ரவுடிங்களா இருப்பாங்களா?
அப்பெல்லாம் இல்லை,
சரி, இந்த ஸ்ரீலங்கா வர உனக்கு ஆசையா? அஹ் வந்து சுத்தி பார்க்க ஆசையா? ஒரு நாளைக்கு வரியா ஸ்ரீலங்காக்கு?
கூட்டிட்டு போங்க அப்படியே.
அங்கெல்லாமா இல்லை.
சரி, இப்படி பண்ணு, நீ எங்களோட சேனலுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணு, திரும்ப நான் ஸ்ரீலங்கா வருவேன் இல்ல, இங்க வருவேன் இல்லையா?
ஆமாம்
ஆஹ் நீ வந்து நான் உன்னை கூட்டிட்டு எல்லா இடத்துக்கும் போறேன், சரியா? நம்ம நெக்ஸ்ட் டைம் எங்க சரி பிளான் பண்ணலாம். மதுரைக்கு நீ வருவேன் தானே?
ஓகே
சரியா? நீ எல்லாம் எங்களை கூட்டிட்டு நைட்டுக்கு ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாம் கொண்டு போய் காமிங்க, ஓகேவா?
ஆ ஆ.
அப்ப யாரு எங்களுக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் அவனை ஸ்ரீலங்கா கூட்டிட்டு போறது, ஓகேயா?
சரி ஓகே நிஜம்.
பொய்ல நிஜமா? சரி அர்ஜுன், நீ சொல்லு, எப்படி என்ன படிக்கிற?
ஆ காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறேன்.
தேர்ட்டியத்தா?
Third year.
ஆ, நல்லா படிக்கிறீங்களா? ஆனா அவனை பார்க்க படிக்கிற மாதிரி இல்லையே.
நல்லா படிப்பேன்.
இல்ல, நல்ல பையன். ஆனா ஆனா ஒண்ணுடா, என்ன தெரியுமா, நீங்க எல்லாம் வந்து பேசும்போது அந்த எங்களுடைய ஊர் ஸ்ரீலங்கால வந்து எங்களுடைய சொந்தக்காரங்க மாதிரியே பேசுறீங்களா?
ஆ அங்கே கஷ்டமா
நல்லா. என்னது
என்ன கஷ்டம்?
சந்தோஷ்.
சந்தோஷ், இன்னொரு சந்தோஷ். ஆ, இது ஒரு சந்தோஷ், இது ஒரு சந்தோஷ்.
ஐயோ ஐயோ.
ஆ, உங்களுக்குடா அந்த கூமாப்பட்டி தெரியுமா?
ஆ
ஆமா கூமாப்பட்டி பயலுங்க.
சரி, கூமாப்பட்டி ஸ்டைல்ல யாராச்சும் ஒருத்தர் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க.
வணக்கம்டா மாப்பிள்ள.
யாருக்கு யாருக்கு?
எங்க
எங்க வாங்க கூமாப்பட்டிக்கு வாங்க.
ஆ, நீ சொல், நீ சொல். சரி வந்துட்டு போங்க. இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
எங்க இப்படி சொல்ற?
ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க.
இல்ல, அது ஒரு அது வேற மாதிரி வரும்.
ஏய், நம்ம இதுல மிமிக்ரி பண்றா நீ. அந்த மாதிரி நான் பேசுறேன்.
அப்படி சொல்லு.
எங்க வைச்சி வாங்க தண்ணி தேனி மாதிரி இருக்கு.
ஆ, இல்ல, இல்ல இல்ல கொஞ்சம் கேளு.
அது இவன் தான் கரெக்டா இருக்கா?
இப்ப கூமாப்பட்டி வந்து ட்ரெண்ட் ஆயிருச்சு இல்லையா? அது மாதிரி இப்ப எங்களோட சேனல் இருக்கு இல்லையா?
பையன்
இப்ப நீங்க சொல்லணும், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணும். நாங்க மதுரைக்காரங்க, நாங்களே சொல்லிட்டோம், நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லணும். ஓகேவா? நீ சொல்லு, C G C talk shop டூவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏங்க ஸ்ரீலங்கா வாங்க, அக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவ்வளோ போதுமா அவங்களுக்கு?
ஆ, நீ நீ அவ்வளவுதான், முடிச்சு விட்டீங்க போங்க.
முடிச்சு விட்டீங்க போங்கதே.
சரி, நீ சொல்லு, நீ சொல்லு.
சிஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கக்கா. வாங்க, எல்லாரும் வாங்க.
அக்காட்டு வாங்க, லைக் போடுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீ சொல்லு.
லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அக்கா ஐடியா.
ஓகே, எனக்கு மதுரையில பிடிச்சது என்ன தெரியுமா? நீங்க இந்த
இங்க வாங்க தம்பி.
அவர் அவர் அவர்
இதுக்கு பின்னுக்கு வா, பின்னாடி பின்னாடி.
அவர் அவரை எடுங்க.
சரி, இப்ப சந்தோஷ் என்னன்னா, இல்ல அங்கால வெயில் கூட, நீ அந்த பக்கம் வா. ஆ, என்னன்னா மதுரையில வந்து எனக்கு பிடிச்சது என்னன்னா, நாங்க வந்து டூ டேஸ் த்ரீ டேஸ் இருக்கோம் இல்லையா? இந்த த்ரீ டேஸ்ல வந்து எங்களை கூட்டிட்டு ட்ராவல் பண்ணாங்க. மதுரைக்கு மூணு நாள் வந்தோம் இல்லையா? மூணு நாளைக்கு வந்து ட்ராவல் பண்ணோம். நிஜமாவே இந்த ட்ராவல் பண்ணி எங்களை வண்டியில கூட்டு போறாங்க இல்லையா, எவ்வளவு அழகா தெரியுமா பேசுறாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
மதுரை ஸ்லாங்.
அது அந்த ஸ்லாங் வந்து நல்லா இருக்கு, உரிமையா பேசுவாங்க இல்லையா? அதே மாதிரி உங்களுடைய ஊர் மதுரை.
சரி, மெசேஜ் வருது அடுத்த
இப்படிதான் மதுரை ஆக்கள்னாலே இப்படிதான் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
வணக்கம்ண்ணா மாப்பிள்ள. யாரை பார்த்தாலும் என்னன்னு கேட்டுருவாங்க, அவ்வளவுதான். இங்கே போங்க போனாங்க.
தேனியில இருந்து.
தெரியும். ஆ, அதே மாதிரிதான் மதுரைக்காரங்க.
நீ என்ன நினைக்கிற? மதுரைன்னா இப்படிதான் அப்படின்னா என்ன நினைக்கிற?
என்ன சித்தப்பா, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
என்னது விளங்கல.
என்ன சித்தப்பா, சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க?
சத்தமா சத்தமா சொல்ல.
என்ன சித்தப்பா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? ஆ, நீ என்ன மதுரைன்னா என்ன நினைக்கிற?
மதுரை
கேளோட அப்புறம் பேசுப்பா. நீ இப்ப இங்க பேசு.
நான் இப்ப பேசிட்டு இருக்கேன், நான் பேசுறேன்.
மதுரைக்காரங்கன்னா என்ன அப்படின்னு நீ நினைக்கிற?
மதுரைனாவே உருத்தா இருப்பானோ.
என்னவா இருப்பான்?
மதுரைனாவே உருத்தா கரெக்டா இருக்கணும் லைன்ல.
இருக்கணும். அப்படி இருக்கணும். ஆ, ஓகே.
அடுத்து ஒரு
பாசக்காரங்க மதுரை.
பாசக்காரங்க.
பாசக்காரங்க.
மதுரைனாவே ஃபேமஸ் தாங்க.
ஃபேமஸ் தான் மதுரை.
எல்லாம் கரெக்டா இருப்பாங்க, நல்லா அன்பா இருப்பாங்க பையன் ஃபுல்லா.
பேசுறதே.
ஆ? ஆ, நீ அப்படி சொல்லலாம். நல்ல பையன் பாரு, எவ்வளவு சின்ன பையன் பாரு.
சின்ன பையன் கீழே வருங்க மறைக்கிறான்.
நீ இப்படி செய்யக்கூடாது. இப்ப எங்களோட சேனல் எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. அவனு கீழ வந்து கமெண்ட் அடிப்பாங்க. பரத், விவேக் தானே? ஆ, பரத், நீ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கமெண்ட் அடிச்சிருவாங்க உனக்கு அப்புறம்.
பரத், பரத்.
சரி, நான் ஒண்ணு சொல்லவா?
பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, நான் ஒண்ணு சொல்லவா? மதுரைக்காரங்கன்னா இப்படிதானே நான் சொல்லவா? மதுரைக்காரங்கன்னா வந்து உரிமையா பழகுவாங்க, சரியா? இந்த வெளியாள் மாதிரி பார்க்க மாட்டாங்க, உரிமையா பழகுறாங்க. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து நல்ல சாப்பாடுக்கு நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா கவனிக்கிறாங்க. இந்த விழுந்து விழுந்து கவனிப்பாங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கவா? இப்ப நீங்க ஸ்ரீலங்கா தானேண்ணா, இவ்வளவு நேரம் என்னோட பேசுறீங்கல்ல, ஸ்ரீலங்கா பத்தி என்ன நினைக்கிறீங்க? நல்ல நாடுன்னு நினைக்கிறீங்களா? ஏ, நாங்க பேசினதை வச்சு நல்ல மனுஷன் அப்படின்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
ஸ்ரீலங்கா நல்லா நாடு, நல்லா பேசுறீங்க, பழகுறீங்க.
நல்லா பேசுறீங்களா?
நல்லா.
நீ நினைக்கிறேன்?
உங்க லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்கும்.
லாங்குவேஜ் பிடிக்குமா? ஆ.
நீங்க பேச பழகுறதுல நல்லா பிடிக்கும்.
இல்ல, நாங்க பேசுற ஸ்லாங் உங்களுக்கு புரியுதா?
ஆ புரியுது.
ஓ, புரியுது.
ஆ ஹலோ.
உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
இல்ல, சிலவங்களுக்கு நல்லா இருக்கா?
நீங்க எக்ஸ்பிளைன் பண்றது நல்லா இருக்கு. ஆ.
சரி, உங்களுக்கு சிங்களம் பேச ஆசையா? சரி, இப்ப நீ ஏதாச்சும் கேளு, நான் அதை சிங்களத்துல சொல்றேன். ஆ சரி, நான் இங்க இருந்து வரேன், இங்க இருந்து. ஆ சரி, இங்க இருந்து வரோம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களானா நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கணும். ஒயா கேவத.
ஒயா கேவதார்.
கேவதனா நீ சாப்பிட்டியா? நீ
நல்லா இருக்கீங்களா?
හොඳින් ඉන්නවද? சொல்லு.
ஹொந்தின் என்ன?
හොඳින් හොඳින් ඉන්නවද?
இந்தியன் இந்த
හොඳින් ඉන්නවද?
இந்த
நீ கேளு.
ஏ, என்ன பண்றீங்க?
මොකද කරන්නේ?
மொகரதனா நான் ஐயோ ஒல்ல.
இல்ல, சத்தமா. මොකද කරන්නේ?
மொக்கத வேற என்ன?
ஆ, நீ என்ன கேட்கணும்னு நினைக்கிற?
உங்க பெயர் என்ன?
ඔයාගේ නම මොකද්ද?
ஒயாகே நம்ம மொகத்.
මොකද්ද? உங்களோட பேர் என்ன?
நல்லா இருக்கீங்களா?
හොඳින් ඉන්නවද?
கொஞ்சம் இந்த
சரி, இப்ப நீ எனக்கிட்ட கேளு, இதுக்கு சிங்களத்தால என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நீ கேளு.
எனக்கு புரியல ஒண்ணு.
இதுக்கு சிங்களம் என்ன?
ஏதாச்சும் ஒண்ணு நினைச்சு இதுக்கு என்ன சொல்லுவாங்க சிங்களத்துல?
அங்கிட்டு இருந்து வரேங்க.
ஆ, அங்கிட்டு இருந்து வருவா. ஆ, சரி சரி, ஓகே ஓகே. ஆ
எனக்கு புரியல கேள்வி.
இப்ப நீ ஏதாச்சும் ஒரு வசனத்தை நினைப்ப, சோறு சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஏதாச்சும் நீ நினைப்பல, அதுக்கு என்ன சொல்றாங்க சிங்களத்துல அப்படின்னு சொல்லி கேளு.
இல்ல, நீங்க சாப்பாடு சாப்பிடுங்க.
ஆ, சாப்பாடு சாப்பிட்டீங்களா? கேம கேமது அந்த மாதிரி வேற சரி கேளு.
ஆ. வேலை பார்ப்பீங்களா? அதுக்கு என்ன?
වැඩ කරනවද?
வேலை கதனா அது.
වැඩ කරනවද? வேற? சரி, இப்ப இதெல்லாம் வேணாம். லாஸ்டா ஒரே ஒரு கொஸ்டின் கேக்குறேன்.
அதை நான் எப்படி கத்துக்கிறது?
சரியா? நீ க- கண்டிப்பா சொல்லு. இப்ப அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, சரியா? அன்னைக்கு விஜயோட வந்து மாநாடு நடந்துச்சு இல்லையா?
ஓகே.
மிகப்பெரிய மாநாடு, அஞ்சு லட்சம் பேர் வரைக்கும் கலந்துக்கிட்டாங்க தானே?
இந்த வேண்ட கேளுங்க.
விஜய் அவர்களுக்கு வந்து நிறைய இளைஞர்கள் தானா வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க. நீ ஓட் போடுறதுன்னா யாருக்கு ஓட் போடுவ?
நான் டிஎம்கே தான் போடுவேன்.
டிஎம்கேக்கு போடுவேன். நீ யாருக்கு போடுவ?
நான் டிஎம்கே.
டிஎம்கே.
நான் டிஎம்.
அது எப்படி டிஎம்கேக்கு எல்லாரும் இதா இருக்கீங்க?
எங்க டிஎம்கே
டிஎம்கேக்கு பயலுக நாங்க.
பிடிக்குமா? யாருக்கு?
நாங்க
உருத்தான உருத்தான பயலுகனா டிஎம்கே பயலுக தான்.
ஃபுல்லா டிஎம்கே தானே பண்ணீங்களா?
ஆமா.
அப்ப நீங்க இப்ப அண்மையில விஜய் சார் மாநாடு நடந்தது போனீங்களா? நீங்க
ஆ
போவே இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா அங்க.
போகல. ஓகே. அப்ப அந்த ஆ, அந்த கிரௌட் எல்லாம் எங்க இருந்து வந்துச்சு?
என்றும் தலை ரசிகர்கள்.
ஆ, நீங்க அஜித் ரசிகர்களா?
தலை தலை காண்டி தான் வந்தாங்களே.
தலை ரசிகர்கள் வழியில் மட்டும்.
இல்ல, நான் கேக்குறேன், இப்ப இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்துச்சு இல்லையா மாநாடு, அதுக்கு அவ்வளவு ஆட்கள் எங்க இருந்து வந்தாங்க?
ஆ.
வெளியூர்ல இருந்து வந்தாங்களா?
ஆமா.
ஆ,
ரசி
அதுல முக்காவாசி தலை ரசிகர்கள் மட்டும் தான் வந்தது.
அப்படியா?
அதுல
ஆமா.
நிஜமாவா சொல்ற?
உண்மையிலே.
ஓகே, டிஎம்கேல யார பிடிக்கும் உனக்கு? எந்த தலைவரை பிடிக்கும்? ஆ, நீ ஃபர்ஸ்ட் சொல்லு.
மு க ஸ்டாலின்.
டிஎம்கேல இப்போ உள்ளவங்கள யாரு பிடிக்கும்?
எனக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலின் பிடிக்கும். துணை முதல்வரை பிடிக்கும். ஆ, உனக்கு யார பிடிக்கும்?
எனக்கு மு க ஸ்டாலின்.
மு க ஸ்டாலின் சார்.
எனக்கு அஜித்.
அஜித்தா?
ஆ, இது இவன் உதய இவன் உதயாசன்.
உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர். ஆனா மு க ஸ்டாலின்.
மு க ஸ்டாலின்.
மு க ஸ்டாலின்.
கருணாநிதியை பிடிக்காதா? கருணாநிதி, கலைஞர், கலைஞரை பிடிக்காதா?
அவர்லாம் அவர்
அவர் பிடிக்கும்.
பிடிக்காது. சரி, இப்ப நான் ஒண்ணு கேட்கவா? ஒருவேளை சரியா, நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல ஒருவேளை டிவிக்கே வந்துச்சுன்னா நீ என்ன ஃபீல் பண்ணுவ?
அந்த
ஆஹ் என்ன சும்மா சொல்லு, ஒரு வார்த்தையில சொல்லு.
என்னது?
ஒன்றும் பண்ண போறது இல்லை, அவ்வளோதான்.
ஓகே, நீ ஒரு வார்த்தையில சொல்லு.
நீ போன் அடிக்கிறாங்கயா உள்ள.
ஆ உள்ள வாங்க.
ஒன்றும் செய்ய மாட்டாரு.
பொண்ணு வந்தாங்க
ஆ ஓகே, போறியா? சரி, பதில் சொல்லிட்டு போ.
ஆ கூப்பிடுறாங்க உள்ள. என்ன சொல்லணும்?
ஒருவேளை டிவிக்கே வந்தா என்ன உனக்கு என்ன பண்ணுவாங்கன்னு நீ நினைக்கிற? ஒரு வார்த்தையில சொல்லு.
அவங்க ஒண்ணும் பண்ண போறது இல்ல.
ஒண்ணும் பண்ண போறது இல்ல, ஜஸ்ட் வாய் பேச்சு மட்டும்தான். ஆ, நீ சந்தோஷ் சொல்லு.
வர போறதே கிடையாது இந்த மாதிரி.
சந்தோஷ்
வர போறதே கிடையாது.
என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
பாப்போம்னு நினைப்பேன். ஓகே, நீ என்னதான் பண்ண வந்துட்டாங்கன்னு நினைப்ப நீ.
வர போறதே கிடையாது.
எப்படி வந்துட்டாங்கன்னா என்ன பண்றாங்க, எ- எது நல்லா பண்றாங்களா, அதெல்லாம் பாக்குறது.
ஆஹ் சரி, அப்ப நீங்க எல்லாம் டிஎம்கே சப்போர்ட்டர்ஸ். ஆனா எங்களுக்கு சொல்ல முடியாது இல்ல, உங்களுக்கு தானே தெரியும் அவங்க என்ன சேவை செஞ்சிருக்காங்க அப்படின்னு.
வர போறதே கிடையாது.
இலங்கை ஜனாதிபதி யாருன்னு தெரியுமா?
முடியாது.
தெரியாதா? சரி, ஏகேடி தான் இலங்கை ஜனாதிபதி, சரியா? அனுரகுமார திசாநாயக்க. சோ அவர் தான் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு.
பொண்ணு வந்தாங்க.
இங்க விஜய் மைதான், அங்க அவரு, சரியா? ஓகே, ரொம்ப நன்றி. நான் இதை வந்து என்னோட vlogல போடுவேனா? ஓகே, கண்டிப்பா.
உங்க ஐடி எனக்கு
சந்தோஷ், பரத், விவேக், சாரி பரத், நான் சொல்ல நான் சொல்றேன். இது வந்து பரத், இது வந்து சந்தோஷ், இதுவும் சந்தோஷ், இது வந்து விவேக், இது வந்து அர்ஜுன். எல்லாரும் கமெண்ட் பண்ணணும், சரியா?
ஓகே
கீழே பார்த்துட்டு அக்கா நான் தான் சொல்லி போடணும்.
ஐடி பேர் என்ன?
ஆஹ் அப்புறம் நான் வந்து ஹார்டின் போடுவேன், ஓகேவா?
ஓகே.
சரி, ரொம்ப நன்றி.
நீங்க நைட்டு கிளம்புவீங்களா?
ஓட நான் நைட்டு கிளம்பிடுவோம். ஆனா அந்த vlog கண்டிப்பா போடுவேன், பாரு.
ஓகே ஓகே.
பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணு, சரியா? என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க தானே?
பண்ணிடுவோம்.
நெக்ஸ்ட் வீக் தான் போடுவேன். ஆமா, C G C talk shop two. ஆமா, கொஞ்சம் நான் போட்டோஸ் எடுத்துக்கிறேன். போட்டோஸ் எடுத்தா நான் தமிழ்ல போடுவேன், சரியா?
என்னது?
Good job.
Photos எடுத்து அப்புறம் போங்க. ஓகேங்க, இன்னைக்கு நம்ம மதுரைக்கார பாசக்கார பசங்களோட எவ்வளவு பேசியிருக்கோம் பாருங்க. சந்தோஷ், பரத் எல்லாமே பேசியிருக்காங்க. ஆஹ் அவங்களுடைய அவங்க சின்ன பசங்களா இருந்தாலும் எவ்வளவு யோசிக்கிறாங்கன்னு பாருங்க. அடுத்த தேர்தலுக்கு யாரு வரணும் யாரு வரக்கூடாதுலாம் இப்பயே அவங்க முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஜஸ்ட் அவங்க ஜஸ்ட் சொல்லறது அவங்களுடைய கருத்து தான், மத்தபடி இதுல எல்லாம் எதுவும் கிடையாது. ஆஹ் நான் நெக்ஸ்ட் வீக் இந்த vlog போடுவேன். அர்ஜுன், நீ கமெண்ட் பண்ணுவல்ல?
Yes ma'am, கண்டிப்பா.
ஆஹ் நீ பண்ணுவல்ல?
எஸ்.
ஆஹ் பரத்,
ஏன் பாரு.
ஆமா மேம்.
விவேக், சந்தோஷ் எல்லாம் ஓகே தானே?
ஓகே
கமெண்ட் பண்ணிரணும்.
ஆ ஓகே.
ஓகே.
ஓகே, அப்ப பாய். நான் அடுத்த vlogல சந்திக்கிறேன். கீழே அப்படியே சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கும் ஒரு லைக் போட்டு போயிருங்க. பாய்.